இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cheesy chicken. இந்த ரெசிபியை பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். cheesy chicken செய்ய தேவையான பொருட்கள்: சிக்கன் இருநூறு கிராம், சில்லி ஃப்ளேக்ஸ் இரண்டு டேபிள் ஸ்பூன், மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் இரண்டு டீஸ்பூன், துருவிய சீஸ் தேவையான அளவு, மிளகுத்தூள் இரண்டு டீஸ்பூன், பூண்டு பத்து பல், கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி, எலுமிச்சை சாறு இரண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. cheesy chicken பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தாச்சு. எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, குயிக்காக பிகினர்ஸ் கூட பண்ணுற மாதிரி ஒரு ஸ்டார்டர்ஸ் தாங்க இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கோம். இந்த போன்லெஸ் சிக்கனை நம்மளுடைய மேரினேஷன் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக போட்டு ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம சிக்கன் ஆட் பண்ணியாச்சு. அடுத்ததாக இதில் காரத்துக்கு நம்ம வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணுறோம். அடுத்ததாக இதில் மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மிக்ஸ்டு ஹர்ப்ஸ் வந்து நமக்கு நல்லா கொடுத்துடும். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக வந்து பெப்பர் ஆட் பண்ணுறோம். நம்ம ஏற்கனவே வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம், இருந்தாலும் கொஞ்சமாக வந்து ஒயிட் பெப்பர் இல்லாட்டி பிளாக் பெப்பர் எதுனாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதில் லெமன் ஜூஸ் அடுத்து நம்ம ஆட் பண்ணுறோம். நல்லா பொடியாக நறுக்கியிருக்க பூண்டு. இந்த ரெசிபியில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி கிடையாது நமக்கு, பூண்டு மட்டும் நம்ம வந்து பொடியாக நறுக்கி ஆட் பண்ணுறோம். அடுத்து இதில் கொத்தமல்லி தழை நல்லா கொஞ்சம் நிறைய கொத்தமல்லி தழை போடுறோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இதில் தேவையான அளவுக்கு உப்பு. இந்த சிக்கன் மேரினேஷனுக்கு ஏற்ற அளவு உப்பு நம்ம சேர்க்குறோம். அடுத்ததாக இதில் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க துருவி இருக்க சீஸ் ஆட் பண்ணுறோம். இதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஆலிவ் ஆயில் இருந்து சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம எல்லா பொருளையும் ஆட் பண்ணியாச்சு. இது ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நமக்கு வந்து நல்லா மேரினேட் ஆகட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா நம்மளோட சிக்கன் வந்து மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஒன்று ஒன்றா ஸ்கொயரில் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். இதுக்கு நடுவில் ஒரு வேளை நீங்கள் வந்து ஒரு ஆனியன் வைக்கிறதோ இல்லை நீங்கள் வந்து ஒரு கேப்சிகம் வைக்கிறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு பீஸ் இன்றைக்கி நம்ம வச்சுருக்கோம். நீங்கள் ஒரு மூணு பீஸ் வச்சுட்டு கூட நடுவில் ஒரு ஆனியனும் ஒரு கேப்சிகம் கூட நம்ம வச்சுக்கலாம்.
நமக்கு போன்லெஸ்ஸாக இருக்கும் போது தான் இது மாதிரி நமக்கு வந்து ஈஸியாக வந்து உள்ள பீசஸ்குள்ளே நமக்கு போகும். யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா கிட்ஸ் எல்லாமே வந்து வைக்கிற சிக்கன் குழம்பு அதெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து அவங்களுக்காக கொஞ்சம் வந்து இந்த மாதிரி போன்லெஸ் எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து செப்பரேட்டாக பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கான அந்த ப்ரோட்டீன் வந்து அவங்களுக்கு சேர்ந்துரும். இந்த சீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்படி பண்ணும் போது நமக்கு வந்து உதிர செய்யும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுப்பில் வச்சதுக்கப்புறம் நமக்கு வந்து உடனே வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம வந்து கவலைப்பட வேண்டாம். நம்ம வந்து யூஸ்வலாக வந்து கிட்ஸோட பர்த்டே பார்ட்டிலாம் வந்து செலிப்ரேட் பண்ணும்போது நம்ம வந்து யூஸ்வலாக chicken sixty five, chicken tikka அது மாதிரிலாம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டார்டர்ஸ் பண்ணும்போது கிட்ஸ் எல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து கெஸ்ட்டுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுக்கலாம். இது இருக்கட்டும். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபைனலாக வந்து நம்ம அடுப்பில் வச்சதுக்கப்புறம் மேலே இதை போட போகிறோம். இப்போ சிக்கன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கொயரில் போட்டு வச்சாச்சு. இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து நம்மளோட ஆயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டிங்கன்னா போதும். ஏன்னா இதில் வந்து நம்ம சீஸ் போட்டிருக்கோம், ஏற்கனவே எண்ணெயும் போட்டிருக்கோம். ஸோ அதனால் இதுக்கு வந்து ரொம்ப எண்ணெய் இருந்தால் நல்லா இருக்காது. நீங்கள் கொஞ்சமாக பட்டர் போட்டிங்கன்னா கூட போதும். இந்த இடத்துல மிச்சம் இருக்க மேரினேஷனை அப்படியே கொஞ்சம் மேலே போட்டு விட்டுருங்க. ரெண்டு பக்கமும் போடணும். கொஞ்சம் போட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இப்போ சிக்கன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்லோ ஃபயரில் நமக்கு எல்லா ரெண்டு பக்கமும் நல்லா குக் ஆகணும். நம்ம வெயிட் பண்ணலாம். நம்ம பண்ணிட்டு இருந்த cheesy chicken பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆச்சுங்க. சீஸ் எல்லாமே நல்லா மெல்ட் ஆகி நமக்கு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ நம்ம அப்படியே எடுத்து சர்வ் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம பண்ணிட்டு இருந்த cheesy chicken பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா டேஸ்டியாக, எம்மியாக, கிறிஸ்பியாக ரெடி ஆயிருக்கு. ஸோ ஃபைனலாக வந்து இதை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து நம்ம சில்லி ஃப்ளேக்ஸையும் கொஞ்சம் மிக்ஸ்டு ஹர்ப்ஸையும் நம்ம மேலே போட்டுக்கலாம். அந்த சூட்டோடு நம்ம போடும் போது அது மேலே நல்லா வந்து அந்த ஃப்ளேவர் நமக்கு ஃபிக்ஸ் ஆகிடும்.